Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. உங்க ஒருத்தரையும் விடுறது கிடையாது, யாரையும் விடுற மாதிரி ஐடியாவே இல்லை. எல்லாரையுமே போட்டு ஒருத்தர் விடாம பொல பொலன்னு பொளக்கிறது தான் வேலையன்ட்டு ஒருத்தர் சொன்னாரு.
டேய் கொத்தடிமைகளா, எல்லாத்தையும் போட்டு பொழக்கத்தான் போறோம். யாரு நீங்க தப்பிச்செல்லாம் போயிட முடியாது.
பொழந்தாச்சு. ஆனா பாருங்க, ஒரு சின்ன மாற்றம் பொளக்கிறது இல்லை. எல்லாரையும் பொளக்க போறேன்னு சொன்னவர் தான் பாருங்க பொல பொலன்னு பொழந்திருக்காங்க ஆதாரபூர்வமாக. எப்படி தெரியுங்களா? அதை குறித்து தான் இந்த காணொலிக்குள்ள ஒட்டுமொத்தமா பார்க்க போறோம். அதற்கு முன்பாக நண்பர்கள் யார் யார் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்களோ சப்ஸ்கிரைப் செய்து புதிய பூமிக்கு ஆதரவு தருமாறு கேட்டுக்கொண்டு இந்த காணொலிக்குள்ள போயிடுவோம். சிவகார்த்திகேயன் சூரி காமெடியில வர டைலாக் என்ன பங்கு, மாட்டிக்கிட்ட பங்கு. அந்த மாதிரி பாருங்க, ஒருத்தர் மாட்டிக்கினாரு. அதுவும் மாட்டினவர் சாதாரணமான ஒரு கிடையாதுங்க. உலக மகா உன்னதமான அக்மார்க் ISO ISI முத்திரை பொறிக்கப்பட்ட தூய்மையான கலப்படம் இல்லாத உலக மகா உத்தமர். அந்த உத்தமர் யாருன்னா வேற யாருமே கிடையாதுங்க, வேற யாருமே கிடையாது. 4.5 லட்சம் ரூபாய்க்கு மேல
நம்முடைய நாட்டிற்காக ரஃபேல் விமானத்தில் இருக்கக்கூடிய பார்ட்ஸில் இருந்து செய்யப்பட்ட அதே நிறுவனம் தசால்ட் ஏவியேஷன் செய்த அந்த பார்ட்ஸ் இருக்கக்கூடிய வாட்சை கிடையாது. நான் தேசியவாதி கிடையாது, நான் தேசியவாதி, நான் பிரிவினைவாதி பேசுறவன் கிடையாது, நான் தேசியவாதி.
ரஃபேல் வாட்சை வாங்கி கையில கட்டின்னு சுத்தி நிக்கிற பக்கா அயோக்கிய, ஐயோ பக்கா தேசியவாதி.
கிடையாது, நான் தேசியவாதி, நான் பிரிவினைவாதி பேசுறவன் கிடையாது, நான் தேசியவாதி.
பாத்துக்கோங்க, 4.5 லட்சம் ரூபாய் கையில வாட்சை வாங்கி, ரஃபேல் வாட்சை வாங்கி கையில கட்டினாதான் அவங்க தேசியவாதி, இல்லைன்னா தேச துரோகி. எதற்காக இந்த ரஃபேல் வாட்சிலிருந்து ஆரம்பிக்கணும்னு சொன்னா, இந்த உலக மகா உன்னதமான உத்தமர் நான் யார் என்று கிழிச்சி காட்டினது பாருங்க அந்த ரஃபேல் வாட்ச் மூலமாகத்தான். என்னங்க கையில இத்தனை லட்சக்கணக்கான ரூபாய் காசு கொடுத்து வாங்கி கட்டினுக்கிறீங்க, ரொம்ப காஸ்ட்லி ஆகுது, அந்த வாட்ச் என்னன்னு கேட்டாங்க. ஆமாங்க, நான் டியூட்டில இருக்கும்போது சிறுக சிறுக குருவி மாதிரி சேர்த்து வச்சு அந்த காசு கட்டி வாங்கி கட்டினுக்கிறேன் அப்படின்னு சொன்னா முடிஞ்சு போச்சு. ஆனா அதை விட்டுட்டு விளக்கம் கொடுத்தாரு பாருங்க பக்கம் பக்கமா. 4.5 லட்சம் ரூபாய் வாட்சை கட்டினுக்கிறான் நான் தேசியவாதி, அதனால தான் பாருங்க ரஃபேல் வாட்ச் வாங்கி கட்டினுக்கன்ட்டு. அப்பவே இது குறித்து எல்லாருமே முக்கியமா நம்ம கேட்ட முதல் வார்த்தை, 4.5 லட்சம் ரூபாய் காசு இருந்து அந்த காசை கொடுத்து அந்த ரஃபேல் வாட்சை விலை கொடுத்து வாங்கி கையில கட்டினாதான் நம்ம நாட்டை சேர்ந்த தேசியவாதின்னு சொன்னா, அப்போ 4.5 லட்சம் ரூபாய் இல்லாம சாதாரணமா 450 ரூபாய் வாட்சை கட்டுனுக்கிறவங்க எல்லாம் யாருங்க? சமூக துரோகியா, தேச விரோதியா, இல்ல தீவிரவாதியா? அன்று ஆரம்பித்ததுதான் பாருங்க இந்த உலக உத்தமரோட நெஞ்ச கிழிச்சி நெஞ்ச பொளந்து காட்டுற உத்தம பயணம். ரஃபேல் வாட்சை குறித்தானே கேள்வி கேட்டீங்க, நான் பாருங்க யாருன்னு காட்டுறேன். டிஎம்கே ஃபைல்ஸுங்கன்னா பார்ட் 1 பார்ட் 2 பார்ட் பார்ட்டா கழட்டி எல்லாத்தையும் வெளிச்சம் போட்டு காட்ட போறாங்கன்னா, முதல் கட்டமாக பாருங்கன்னா திமுக ஒட்டுமொத்தமா ஊழல் செய்து சேர்த்து வைத்த சொத்துக்கள் டிஎம்கே ஃபைல்ஸ் பார்ட் 1ன்னு சொல்லி ஏதோ ஒரு திருவிழா கூட்டத்தை போல ஆடிட்டோரியத்தை புக் பண்ணி கூட்டம் கூட்டி பிரம்மாண்டமா ரிலீஸ் பண்ணாரு. அந்த மேடையில் தான், அதாவது பாருங்க, அடுத்த கட்சியோட முகத்திரையை கிழிக்கிற நான் எப்பேற்பட்ட உத்தமன்னு உங்களுக்கு தெரியணும் இல்லைங்களா, தெரியப்படுத்துறேன் பாருங்கன்னு சொல்லி பேங்க் ஸ்டேட்மெண்ட் எல்லாம் ரிலீஸ் பண்ணாரு. எல்லாத்தையும் each and everything A to Z எல்லாத்தையும் மக்கள் பார்வைக்கு ஒப்படைச்சிருந்தா, சரிங்க ரஃபேல் வாட்ச் தான் இதற்கெல்லாம் மூலம், அதுக்கு பில் எங்க கொடுக்குறோம் பாருங்கன்னு சொல்லி ஒரே ரஃபேல் வாட்சுக்கு 2 சீரியல் நம்பர் அடங்கிய பில்லு கொடுத்தாரு. கேட்டாக்கா ஃபர்ஸ்ட் ஓனர் அந்த வாட்சுக்கு இவரு, அவர்கிட்ட இருந்து செகண்ட் ஹேண்ட்ல வாங்கின ரெண்டாவது ஓனர் நானுன்னு சொல்லி, சரி 2 ஓனரும் 3 ஓனரும் எத்தனை ஓனர் கை மாறினாலும் ஒரு வாட்சுக்கு ஒரு சீரியல் நம்பர் தானே இருக்கும். 2 சீரியல் நம்பர் போட்டு பில்லு கொடுத்தாரு. இது ஒரே வாட்ச் பில்லுன்னு சொல்லி. சரிப்பா, இதெல்லாம் போன கதை, முடிஞ்ச கதை, அவர் தான் இப்ப மாநில தலைவராக இல்லையே, ஏன் பழைய கதையெல்லாம் மறுபடியும் மறுபடியும் திரும்ப திரும்ப கீறல் வந்த ரெக்கார்டு மாதிரி பேசினே இருக்கிறீங்க அப்படின்னு நண்பர்கள் பாஞ்சி வந்து கேள்வி கேட்பதற்கும் கோவப்படுவதற்கும் வாய்ப்பு இருக்கு. அவர் மாநில தலைவராக இருக்கும்போது எல்லாத்தையுமே வெளியிட்டு ஃபியூஸ் பண்ண பல்பாச்சிங்க, இப்போ எதுக்குங்க அதை தோண்டணும் அப்படின்னு சொல்லிட்டு தோண்ட வேண்டிய நிலைமை வந்துச்சு. தற்குறி மலை இருக்காரு இல்லைங்களா, இருக்கட்டும், தப்பு கிடையாது. இருக்கிற அவர் பாருங்க சாதாரணமா இல்லைங்க. ஒரு கவுன்சிலர் பதவியில கூட இல்லாத அவரு ஜெயிக்கல, அதனால அவர் பதவியில இல்ல. ஒரு கவுன்சிலர் பதவியில கூட இல்லாத தற்குறி மலைக்கு எங்கிருந்து வந்தது 100 கோடி? என்னப்பா சொல்றீங்க, 100 கோடியா? நாங்க சொல்லலைங்க. கடந்த சில தினங்களாக மிகப்பெரிய அளவுல ஊருக்குள்ள போயினுங்கிற விஷயம் எதுன்னா, கோடிக்கணக்குல காசை கொடுத்து ஏக்கர் கணக்குல கோவையில தற்குறி மலை நிலங்களை வாங்கி ரியல் எஸ்டேட் பிசினஸ் பண்றாரு. கிட்டத்தட்ட 80 கோடிக்கும் அதிகமான அளவுக்கு ஏக்கர் கணக்குல கோயம்புத்தூர்ல நிலத்தை வாங்கி ரியல் எஸ்டேட் பண்ற அளவுக்கு இந்த உத்தமருக்கு ஏது காசு? ஏன்னா 1 ரூபாய் 2 ரூபாய் 5 ரூபாய் 10 ரூபாய் 5 லட்சம் 10 லட்சம் எல்லாம் கூட கிடையாதுங்க. ஏன் லட்சக்கணக்கிலேயே கிடையாது, கோடிக்கணக்குல 80 கோடிக்கும் அதிகமான சொத்துக்களை நிலங்களை எப்படி தற்குறி மலை வாங்கினார்? யாருங்க சொல்றது? 200 ரூபா ஊப்பியா? திமுக சொல்றாங்களா? அவங்க தான் சொல்லுவாங்க. ஏன்னா திமுகவோட ஊழல் முகத்திரை கிழிக்க வந்த வல்லவருங்க தற்குறி மலை. இப்போதைக்கு பாருங்க, அவரோட போராத நேரம் மாநில தலைவர் பதவி அவர்கிட்ட இருந்து புடுங்கி புடுங்கி 4 கோடியார் அவர்கள்கிட்ட கொடுத்திருக்காங்க. என்னதான் 4 கோடியார் அவர்கள் மாநில தலைவராக பிஸ்கெட் ஜேபி கட்சிக்கு இருந்தாலும் இப்போதைக்கு பவர் இருக்கிறது யாருன்னா தற்குறி மலை தாங்க. இப்பவும் எங்கள் தற்குறி மலை வந்தால் எப்பேற்பட்ட கூட்டத்தை அவர் கூட்டுவார் தெரியுமா? சாரி, எப்பேற்பட்ட கூட்டம் கூடும் தெரியுமா அவரை பார்க்கறதுக்காக? அப்பேற்பட்டவருங்க அவரு. அப்பேற்பட்ட நல்லவருக்கு களங்கத்தை ஏற்படுத்துவதற்கு திமுகவும் திமுக ஊபிஸ் தான் இதை போலாம் பண்ணிட்டு இருப்பாங்க அப்படின்னு யாராவது நினைத்தால் அதுதான் பாருங்க தப்பு கணக்குல போய் முடியும். ஏனென்றால் தற்குறி மலை ஏக்கர் கணக்குல நிலத்தை கோடி கணக்குல காசை கொடுத்து வாங்கியிருக்காருன்ற ஒரு விஷயத்தை ஆதாரங்களை தோண்டி கொண்டு வந்தது திமுக கிடையாதுங்க, 200 ஊபிஸ் கிடையாதுங்க, பிஸ்கே ஜேபி கட்சியை சேர்ந்தவங்க தான். வினை விதைத்தவன் வினை அறுப்பான்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி ஒரு சமயத்துல இவர் விதைத்த வினை எல்லாம் சேர்த்து ஒட்டுமொத்தமா இவர் கழுத்தையே அறுக்கத்துக்கு வந்திருக்குது. இவர் செட்டப் செய்து வைத்த வார் ரூம் மூலமாக அடுத்தவர்கள் மீது அவதூற பரப்பத்துக்கு செட்டப் பண்ணி கொடுத்தது என்னமோ தற்கொலை மலை தான். ஆனா பாருங்க, அந்த செட்டப் பண்ணி கொடுத்த வார் ரூம் தான் பாருங்க அவருக்கு எதிராக திரும்பி இருக்கு. உத்தமர் உத்தமர்னு ஊருக்கு வேஷம் போட்டுனுக்கிற தற்கொலை மலையோட முகத்திலே நாங்க கிழிக்கிறோம் பாருங்கன்னு சொல்லி தான் பாருங்க. கடந்த சில தினங்களுக்கு முன்பாக இவர் வாங்கிய ப்ராப்பர்ட்டியோட அளவு எவ்வளவு காசு கொடுத்து ரிஜிஸ்டர் பண்ணாரு, ஒயிட் எவ்வளவு பிளாக் எவ்வளோன்ட்டு அக்கு வேற ஆணி வேற பிரிச்சு பிஸ்கே ஜேபி கட்சியை சேர்ந்தவங்க தான் பாருங்க வெளியிட்டு இருக்கிறாங்க. கோயம்புத்தூர் அடுத்து தொண்டாமுத்தூர் இக்கரை போலுவாம்பட்டியில் ஏக்கர் கணக்குல கோடிக்கணக்கான ரூபாய் காசை கொடுத்து தற்குறிமலை நிலம் வாங்கி அதை பாருங்க அவரது மனைவியின் பெயரில் ரிஜிஸ்டர் செய்திருப்பதாக ஒட்டுமொத்தமான ஆதாரங்களை தோண்டி எடுக்கிறாங்க. ரொம்ப அதிமேதாவித்தனமாகவும் புத்திசாலித்தனமாகவும் நடப்பதாக நினைத்துக் கொண்டு இந்த நிலங்களை 80 கோடி ரூபாய் மதிப்புள்ள இந்த நிலங்களை வாங்குவதற்கு 2 ஆண்டுக்கு முன்பாகவே 2023ஆம் ஆண்டில் இந்த நிலத்தோட ஓனர், இந்த நிலத்தோட உரிமையாளர் யாரோ அவரை வைத்து இந்த நிலம் வெறும் 3 லட்சம் ரூபாய் பெருமானம் உள்ள மதிப்பை கொண்டதாக சொல்லி கூட்டுறவு வேளாண்மை வங்கியில இந்த நிலத்துக்கு சொந்தக்காரர் பாருங்க 3 லட்சம் ரூபாய்க்கு அடமானம் வைக்கிறார். எப்பங்க? 2023ஆம் ஆண்டில் எந்த நிலங்கள் 80 கோடி ரூபாய் மதிப்புள்ள நிலங்களை வாங்குகிறாரோ அதே நிலத்தை பாருங்க 2 ஆண்டுக்கு முன்பாக அந்த நிலத்தோட உரிமையாளரை வைத்து கூட்டுறவு வேளாண் வங்கியில் வெறும் 3 லட்சம் ரூபாய்க்கு அடமானம் வைக்கிற மாதிரி செட்டப் பண்றாரு. சரி, எதற்காக சந்தை விலையில் இத்தனை கோடி ரூபாய் மதிப்புள்ள நிலங்களை வெறும் 3 லட்சம் ரூபாய்க்கு அடமானம் வைக்கிற மாதிரி செட்டப் பண்றாருங்க? பினாமி பேர்ல நிலத்தை வாங்கி அவங்க கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வருவதற்கு முன்பாக பாருங்க இப்படிதான் லாக் பண்ணுவாங்களாம். அந்த நிலத்தோட மதிப்பு சந்தை விலையில இவ்வளவுதான் குறைத்து மதிப்பிட்டு கூட்டுறவு வேளாண் வங்கியில வச்சு அதற்கு பிறகு பாருங்க அந்த சொத்துக்களை சம்பந்தப்பட்டவங்க பினாமி மூலமாக இவங்க லாக் பண்ணிப்பாங்களாம். அதே ப்ராப்பர் பினாமி சேனலை ஃபாலோ பண்ணி பினாமி ரூட்ல போய் தான் பாருங்க இன்றைக்கு 80 கோடி ரூபாய் பெருமானம் உள்ள நிலங்களை வாங்கி தற்குறிமலை ரியல் எஸ்டேட் பிசினஸ் ஆரம்பிச்சிருக்காரு. தற்குறிமலையோட இந்த நிலம் சம்பந்தமான பேக்ரவுண்டை இப்படித்தான் பாருங்க அக்கு வேற ஆணி வேற தோண்டி பிஸ்கெட் ஜேபி கட்சியை சேர்ந்தவங்க ஒன் பை ஒன்னா ஒன் பை ஒன்னா வெளியிட்டுங்கிறாங்க. அப்படி வெளியிட்டவங்க இன்னொரு விஷயத்தையும் பாருங்க வெளிக்கொண்டு வந்திருக்காங்க. இந்த நிலத்தை தற்குறிமலை தான் விலை கொடுத்து வாங்குறாரு. ஆனா பாருங்க சம்பந்தப்பட்ட தற்குறிமலை ரிஜிஸ்டர் ஆபீஸ்க்கு வரவே இல்லைங்களா, வராமலேயே பத்திரப்பதிவு நடைபெற்றிருக்கு. எப்படிங்க அது சம்பந்தப்பட்டவங்க வராம பத்திரப்பதிவு பண்ண முடியுங்க? அங்கதான் நிக்குது பாருங்க ட்விஸ்ட். அந்த நிலங்களோட உரிமையாளரை வேளாண் கூட்டுறவு வங்கியில் 3 லட்சம் ரூபாய்க்கு அடமானம் வைக்க சொல்லிட்டு அதற்கு பிறகு ஒரு ஆண்டு கழித்து இந்த நிலத்தை தற்குறிமலை கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்தார் இல்லைங்களா பினாமி மூலமாக. அந்த பினாமி மூலமாக இருந்து பாருங்க நிலத்தை இவர் பேருக்கு மாற்றப்படுகிறதுன்னு சொன்னாங்க. அப்படி மாற்றும் பொழுது தற்குறிமலை பேர்ல மாத்தலீங்களாம், அவருடைய மனைவி பெயர்ல மாத்துறாங்க. மனைவி தான் பாருங்க பத்திரம் பதிவுக்கு வந்திருக்காங்க. ஏங்க இந்த கதையெல்லாம் யாருங்க கட்டுறது? சரி, திமுக கட்சி கிடையாது, திமுக ஓபிஎஸ் கிடையாது, பிஸ்கே ஜேபி கட்சிக்குள்ளவே கட்டினா பிஸ்கே ஜேபி கட்சி ஒட்டுமொத்தமாக தற்குறி மேல மேல பொறாமையில இருக்கிறாங்க. அவரோட வளர்ச்சியை கண்டு பிஸ்கே ஜேபி கட்சியே பாருங்க பொறாமப்படுதுங்க. அதனால பாருங்க அவர் மீது கொண்டுள்ள காழ்ப்புணர்ச்சியின் காரணமாக இதே போல செட்டப் பண்றதுலாம் வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சும்மா இருந்தா கூட பரவாயில்லைங்க, இப்படியே வச்சு ஓட்டி இருந்திருக்கலாம். ஆனா பாருங்க ரீல் அறுந்து போச்சுங்க, டெலிபோன் ஒயர் அறுந்து ஒரு வாரம் ஆச்சுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, கிட்டத்தட்ட அந்த மாதிரி தற்குறிமலையே தனது வாயால் உண்மையை ஒப்புக்கொண்டார். ஆமாங்க, நீங்க சொல்ற அந்த நிலங்களை நான் தாங்க காசு கொடுத்து வாங்கினேங்க, கோடிக்கணக்கில் காசு கொடுத்து வாங்கியிருக்கேங்க, பத்திரப்பதிவு முறையாக நடந்திருக்குங்க, 40 லட்சம் ரூபாய்க்கு மேல முத்திரைத்தாள் உட்பட பத்திரப்பதிவு டியூட்டி ஸ்டாம்ப் எல்லாம் நான் கட்டியிருக்கேங்க. பாருங்க பாருங்க பாருங்கன்னு 4 பக்கத்துக்கு அறிக்கை கொடுத்திருக்காரு பாருங்க. ஆனால் கொடுத்த அந்த 4 பக்க அறிக்கையில் ஒரு சின்ன மாற்றம். ஒட்டுமொத்தமான உண்மையை வழக்கம் போல பாருங்க அவரே உடனே கொட்டி வச்சுட்டாரு. ஆனா அந்த லெட்டரேட் இருக்கு இல்லைங்களா, அதுல பாருங்க பிஸ்கே ஜேபி கட்சி அப்படின்னு ஒரு லெட்டர் எல்லாம் கிடையாது. அவருடைய பெயர் மற்றும் எக்ஸ் ஐபிஎஸ் என்றே குறிப்பிட்டிருக்கு. என்னப்பா அது, வழக்கம் போல நீங்க கொடுக்கிற தாமரை சின்னத்தோட இருக்கிற உங்க பிஸ்கே ஜேபி கட்சியோட லெட்டர் என்னாச்சு? புதுசா என்ன உங்க பேர் போட்ட லெட்டர்ல கொடுக்குறீங்க? நீங்க தானே சொன்னீங்கப்பா தற்குறிமலை இங்க தமிழ்நாட்டுல எதனால் வரைக்கும் இருப்பான்னு சொன்னா அறிவாலயத்துல இருந்து ஒவ்வொரு செங்கலா, எப்படிங்க ஒவ்வொரு செங்கலா உருவி எடுக்கிற வரைக்கும் இங்கேயே இருப்பான்னு சொன்னீங்களேங்க.
அண்ணாமலை இங்கேயே தான் இருப்பான். எப்ப வரைக்கும் இருப்பானா, அறிவாலயத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு செங்கலையும் உருவி எடுக்கும் வரை இங்க இருப்பான். உருவி எடுக்கும் வரை.
நாங்க சொல்லுங்க, கேட்டுக்கிறாங்க. இந்த லெட்டரை பார்த்துட்டு என்னப்பா புது லெட்டரடா இருக்கு, அறிவாலயத்தோட செங்கலை உருவேன்னு சொன்னீங்களே, கடைசியில உங்ககிட்ட கட்சியோட சின்னம் கூட விட்டு வைக்காம உருவிட்டாங்களே, என்னப்பா இது அப்படின்னு தற்கொலை மலையை பார்த்து பரிதாபமா கேட்டுங்கிறாங்க இந்த புது லெட்டரை பார்த்துட்டு. சரி, அது ஒரு ஓரமா பண்ணிட்டு போட்டோம், தப்பு கிடையாது. இப்ப புதுசா அவர் பேர் போட்ட புது லெட்டர்ல விளக்கம் கொடுத்துருக்காரு இல்லைங்களா, அந்த விளக்கத்துல பாருங்க அவருக்கே தெரியாம கண்டதை உளைய வச்சிருக்காரு. இந்த தவளை தன்வாயால் கெடும், எங்க அப்பன் குதிர்குள்ளா அப்படின்னு உண்மையெல்லாம் ஒத்துனுக்காருங்க. இப்போ சந்தை மதிப்பை காட்டிலும் குறைத்து வாங்கும் போது அது பிளாக்ல போய் சேரும் அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். ஆனால் பாருங்க, சந்தை மதிப்பை காட்டிலும் ஒரு நிலத்துக்கு கூடுதலாக விலை கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன? தற்குறிமலை பாருங்க அந்த ஸ்டேட்மெண்ட்லயும் கொடுத்திருக்காரு, நான் சந்தை மதிப்பை காட்டிலும் கூடுதலாக காசு கொடுத்தா அந்த நிலத்தை வாங்கியிருக்கேன், பதிவு பண்ணியிருக்கேன். இது போதாதுன்னு போற போக்குல பாருங்க, என்னங்க நீங்க எக்கச்சக்கமா ஏடா கூடமா எங்கெங்கயோ கொள்ளையடிச்சு யார் யாரையோ மிரட்டி காசெல்லாம் வாங்கி கோடிக்கணக்கான பெருமானம் உள்ள நிலத்தெல்லாம் வாங்கியிருக்கீங்களாமே அப்படின்னு கேட்டதுக்கு விளக்கம் கொடுக்குறான்ற பேர்ல வழக்கம் போல பாருங்க மைக்குக்கு முன்னாடி வாந்தி எடுக்க ஆரம்பிச்சிட்டாரு.
சந்தை மதிப்பை விட மார்க்கெட் ரேட் என்ன இருக்கோ அதை விட அதிகமான ரேட்டுக்கு அந்த லேண்டை அதிகாரப்பூர்வமாக வாங்கியிருக்கோம். அரசுக்கு வரியும் கட்டியிருக்கோம். எதற்கு? இயற்கை விவசாயம் செய்ய வேண்டும் என்கின்ற ஒற்றை நோக்கம். அடுத்த 5 வருஷம் நீங்க என்னை பார்க்கத்தான் போறீங்க, விவசாயம் பண்றேனா விவசாயம் பண்ணலையான்னு. இயற்கை விவசாயம் இருக்கிறனால்
அங்கதான் தப்பு பண்றாரு பாருங்க. சந்தை மதிப்பை காட்டிலும் நிலத்திற்கு எதற்காக கூடுதல் பணம் கொடுக்க வேண்டும்? இப்போ உதாரணத்துக்கு ஒரு இடத்தோட விலை, உதாரணத்துக்கு சொல்றோம், ஒரு இடத்தோட விலை 1 லட்சம் ரூபான்னு சொன்னா சந்தை மதிப்பு, அதை 50,000 ரூபாய் மதிப்பிட்டு காட்டுற பட்சத்துல யாருக்கும் தெரியாம பின்னாடி பாருங்க 50,000 ரூபாய் பிளாக்ல கொடுத்துருக்காங்கன்னு நம்ம எடுத்துக்கலாம். ஆனால் ஒரு இடத்தோட விலை 1 லட்சம் ரூபாய் இருக்க 1,50,000 கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன?
அதிகமான ரேட்டுக்கு அந்த லேண்டை அதிகாரப்பூர்வமாக வாங்கியிருக்கோம்.
4,50,00,000, அதாவது கிட்டத்தட்ட 5 கோடி மதிப்புள்ள நிலத்தை நான் காசு கொடுத்து வாங்கியிருக்கேன். சம்பந்தப்பட்ட அரசாங்கத்திற்கு பாருங்க முறைப்படி பத்திரப்பதிவு காசெல்லாம் கூட கட்டிட்டேன் அப்படின்னு சொல்லும் போது தற்கூரி மலைக்கு ஏது 5 கோடி ரூபாய்? அது எப்படிங்க தாராள பிரபு கொடைவள்ளல் சந்தை மதிப்பை காட்டிலும் கூடுதலாக பணம் கொடுத்து வாங்கியிருக்காருன்னு சொல்லும் போது ஏதுங்க தற்கூரி மலைக்கு இவ்வளவு கோடிக்கணக்கான காசுன்னு கேட்பாங்க இல்லைங்களா? என்ன பாருங்க, டிஎம்கே ஃபைல்ஸ் பார்ட் 1 வெளியிட்ட அந்த மேடையில் தான் பாருங்க, வேற யாரும் சொல்ல, அவரே தான் சொன்னாரு.
ஸ்டேட்மெண்ட் எல்லாம் வெளியிட்டு அந்த ஸ்டேட்மெண்ட்ல எவ்வளவு ஊழல், எவ்வளவு அநியாயம், அக்கிரமம் நடந்திருக்குன்ட்டு ஏற்கனவே இது குறித்து நிறைய காணொலிகள் பதிவு பண்ணியிருக்கோம். அவர் வெளியிட்ட அந்த பேங்க் ஸ்டேட்மெண்ட்டுக்குள்ள எவ்வளவு பிரச்சனை இருந்ததுன்ட்டு மறுபடியும் அது குறித்து சொல்லி இந்த காணொலி குழப்ப விரும்பலைங்க. அது ஒரு ஓரமா இருக்கட்டும். அந்த மேடையில் என்ன சொன்னாருங்க, என்கிட்ட காசு கிடையாதுங்க, எனக்கு வசதி கிடையாதுங்க, என் வீட்டோட வாடகையை ஒரு நண்பர் கொடுப்பார், எனக்கு இருக்கிற பிஏ 4 பிஏ இருக்காங்க, அந்த பிஏவுக்கு சம்பளம் இன்னொரு நண்பர் கொடுப்பார், கார்லாம் வச்சிருக்கிறீங்களே அந்த காருக்கு இஎம்ஐ இன்னொரு நண்பர் கட்டுவார்.
செலவை எப்படி அண்ணாமலையினுடைய சம்பாத்தியத்தில் 7-8 லட்சம் ரூபாய் எப்படி அண்ணாமலை பார்க்க முடியாது? சுற்றி இருக்கக்கூடிய நண்பர்களுடைய உதவி, சுற்றி இருக்கக்கூடிய கட்சியினுடைய உதவி வைத்து நடத்தி கொண்டிருக்கின்றேன். 3 பிஏ இருக்கிறாங்கன்னா 3 பிஏ சம்பளத்தை 3 நண்பர்கள் கொடுக்குறாங்க. கார் இருக்கு, காருக்கு டீசல்னா கட்சி கொடுக்குது. வீட்டினுடைய வாடகை ஒரு நண்பர் கொடுப்பார். நான் பயன்படுத்தக்கூடிய கார் ஒரு நண்பருடைய பெயரில் இருக்கிறது, அவருடைய காரை பயன்படுத்திக் கொண்டிருக்கின்றேன். சுற்றி இருக்கக்கூடிய 3 பிஏ சம்பளத்தை என் கூட படிச்ச பசங்க கம்பெனி நடத்துறாங்க, அவங்க அக்கௌண்ட்ல இருந்து 3 பேருக்கு சம்பளம் கொடுத்துட்டு இருக்காங்க.
இப்படி வீட்டோட வாடகையிலிருந்து காருக்கு கட்டுற இஎம்ஐல இருந்து போடுற பெட்ரோல் இருந்து திங்கிற சோறு வரைக்கும் ஒட்டு மொத்தமா எல்லாமே பாருங்க, நல்ல உள்ளம் கொண்ட எனது நண்பர்கள் தான் பாத்துக்கிறாங்க. மாசம் மாசம் 8 முதல் 10 லட்சம் ரூபாய் ஆகிற செலவை நண்பர்கள் கொடுக்கறாங்கன்னு சொல்லி தான் பாருங்க அந்த மேடையில சொன்னார். கிட்டத்தட்ட தன்னுடைய கேரக்டர் எப்படி இருக்கும்னு அந்த ஸ்டேஜ்ல எக்ஸ்போஸ் பண்ணியிருந்தாருன்னு சொன்னா, எதிர்நீச்சல், புது எதிர்நீச்சல் கிடையாதுங்க, சிவகார்த்திகேயன் வந்து பழைய எதிர்நீச்சல், நாகேஷ் நடிச்ச படம். அந்த படத்துல வருகின்ற மாது வந்திருக்கேன், ஒரு வீடா வந்து நிப்பார் இல்லைங்களா, மாது வந்திருக்கேன் மாது வந்திருக்கேன், கிட்டத்தட்ட அந்த கேரக்டர் மாதிரி தான் என்னோட கேரக்டர்னு சொல்லி எக்ஸ்போஸ் பண்ணாரு. என்கிட்ட ஒண்ணுமே இல்லைங்க, நண்பர்கள் தாங்க எல்லாமே கொடுக்குறாங்கன்னு சொல்லி. அப்படி இருக்கும்போது எதுவுமே இல்லாம நண்பர்கள் கிட்ட மாசம் மாசம் கையேந்தி வாழ்க்கையை நடத்துற நமக்கு ஏதுங்க இவ்வளவு கோடி ரூபாய்? பிஸ்கேஜேபி கட்சியை சேர்ந்தவங்க என் மீது கொண்டுள்ள காழ்ப்புணர்ச்சியின் காரணமாக என்னை பார்த்து பொறாமையில பாருங்க, என்னோட வளர்ச்சியை கண்டு பொறுக்க முடியாம நான் வாங்காத சொத்துக்களை வாங்கியதாக பொருளை கலப்புறாங்கன்னு சொல்லியிருந்தா கூட பாருங்க தப்பிச்சுங்களா. ஆனா பாருங்க அப்படி சொல்லலீங்களே. ஆமாங்க வாங்கினங்க, கோடி கணக்குல நான் காசு கொடுத்து வாங்கினேன். ஏன் நான் வாங்கக்கூடாதா? என்கிட்ட காசு இருக்காதா? என்கிட்ட காசு இருக்கக்கூடாதா? நானும் ரோட்லயா இருக்கேன். நான் யார் தெரியுமா? எவ்வளவு சம்பாதிக்கணும் தெரியுமா? என்னுடைய மனைவி எந்த கம்பெனி இருக்காங்க தெரியுமா? என்னென்ன கம்பெனி நடத்துறாங்க தெரியுங்களா? நாங்க எவ்வளவு இன்வெஸ்ட் பண்ணிக்கோம் தெரியுங்களா? என்னென்ன இன்வெஸ்ட் பண்ணுவோம் தெரியுங்களா? அப்படின்னு சொல்லி ஒரு பட்டியல் போடுறானுங்க உணர்ச்சி வசப்பட்டு.
இதுல எதிர்க்கட்சி நண்பர்கள் எல்லாம் சொல்றாங்க, அண்ணே அப்ப நீ லேண்ட் வாங்கியிருக்கிற, யாரு பணம் கொடுத்தா? ஏன் நான் சம்பாதிச்சேன், நான் சம்பாதிக்க கூடாதா? நான் இருக்கின்றேன், மனைவி இருக்கிறாங்க, குடும்பம் இருக்கிறாங்க, நாங்களாம் ரோட்ல சும்மாவா உட்கார்ந்திருக்கிறோம்? எங்களுக்குன்னு வேலை இருக்கு, செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம், மக்கள் பணியை செய்யறோம், அரசியல் செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
தப்பு கிடையாது. தான் யார் என்ற பேக்ரவுண்டை ரொம்ப ரிச்சா காட்டுற மாதிரி ஒரு பட்டியலாம் எடுத்து போடுறது தப்பு கிடையாது. ஆனா பாருங்க, என்கிட்ட காசு இல்லைங்க, நண்பர்கள் தான் என் லைஃபையே பாத்துக்கிறாங்க சோறு முதல் அப்படின்னு சொல்லும் போதும் என்கிட்ட ஒண்ணுமே காசு கிடையாதுங்க, குருவி மாதிரி சிறுக சிறுக சேர்த்து வச்ச காசு எல்லாமே தேர்தல் சமயத்துல போயிடுச்சுன்ட்டு இவர் தான் சொன்னாரு.
காஸ்ட் ஆஃப் டூயிங் அன் எலெக்ஷன்னா தமிழகத்தில் ஒரு தேர்தலை நடத்துகின்ற காசெல்லாம்னா நான் வந்து போலீஸில் கிட்டத்தட்ட 9 வருஷத்தில் சம்பாதிச்ச எல்லா பணமுமே அரவக்குறிச்சி எலெக்ஷனில் போயிடுச்சு. அதெல்லாம் நான் அப்படியே குருவியாக சேர்த்துற மாதிரி சிறுக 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 சேர்த்து வச்சிருந்தேன். டீசல் போடணும், பெட்ரோல் போடணும், அப்படி போடணும், இப்படி போடணும். எலெக்ஷன் முடித்த பிறகு சத்தியமாக நான் கடனாளியாக தான் இருக்கேன்.
சொன்னாருங்களா? குருவி மாதிரி சிறுக சிறுக சேர்த்து வச்ச காசு ஒட்டுமொத்தமா பாருங்க குருவி மாதிரியே எலெக்ஷன் டைம்ல பறந்து போச்சு, என்கிட்ட ஒண்ணுமே இல்லைன்னு சொன்னாருங்களா? அப்படி ஒண்ணுமே இல்லாம நண்பர்களை வைத்து மட்டுமே வாழ்க்கை நடத்திய இவர்கிட்ட ஏதுங்க 4.5 கோடி ரூபாய்?
என்னோட வங்கி கணக்கு IPS அதிகாரியாக முதல் நாள் வாங்கிய சம்பளத்திலிருந்து இந்த வெப்சைட்ல இப்ப போட்டுருவோம். அதன் பிறகு நான் MBA படித்து முடித்த பிறகு என்னுடைய 11 லட்சம் ரூபாய் கடனை கட்டுவதற்கு 7 ஆண்டுகள் சிரமப்பட்டு கடனை கட்டினேன். அதை நீங்க பாப்பீங்க. என்னோட கிரெடிட் கார்டு பில் கடந்த 12 ஆண்டுகளாக போன மாதம் வரை நான் கட்டியிருக்கக்கூடிய கிரெடிட் கார்டு பில், நான் வைத்திருக்கக்கூடிய சொத்து, வாங்கிய விவரம் அனைத்தும் அங்க பார்த்தேன். அப்படி நீங்கள் பார்த்தாலும் கூட உங்களுக்கு சில விஷயங்கள் புரியாது. அப்படி இருந்தா மாநில தலைவராக அவரால் எப்படி இருக்க முடியுது? இந்த சொத்தை வைத்து எப்படி ஒரு மாநில தலைவராக இவரால் பிழப்பு நடத்த முடிகிறது என்கின்ற நியாயமான கேள்வி உங்களுக்கு எழுந்தால் அது நியாயம்தான், அதில் எந்த விதமான தவறும் கிடையாது.
இப்ப சொல்றாரு பாருங்க, நான் படிச்சிருக்கேன், என் மனைவி படிச்சிருக்காங்க, நாங்க சம்பாதிக்க முடியாதா? எங்களால் சம்பாதிக்க தெரியாதா? நாங்க சம்பாதித்த காசுல பாதி வந்து இன்வெஸ்ட் பண்றோம், மிச்சத்தை பேங்க் மூலமா கடன் வாங்குறாராம்.
இன்னைக்கு நான் 3.5 கோடி ரூபாய் கடனாளியா இருக்கேன். அதையும் பேச மாட்டாங்க. கடனும் வாங்கியிருக்கேன், கடனுக்கு வட்டியும் கட்டுறேன், அந்த வட்டியை வைத்து என் தொழில் நடத்துறேன், பொழப்பு நடத்துறேன். சோ 3.5 கோடி ரூபாய் கடன் ஒரு மனுஷனுக்கு இருக்கு.
என்னங்க அதிசயமா இருக்கு பாத்தீங்களாங்க? பேங்க்ல போய் கேட்டோன்னு கோடிக்கணக்கில் காசு எடுத்து கொடுக்குறாங்களா? நம்ம எல்லாம் போய் கேட்டா என்னப்பா இன்கம் சோர்ஸ் ஏதாவது இருக்குதா? இருக்குதுங்க, அப்படி அது ஒரு ஓரமா வந்து இருக்குதுங்க. சரி, இன்கம் சோர்ஸ் ஒரு ஓரமா இருக்கட்டும், கொலட்ரால் எவ்வளவு கொடுப்பீங்க அப்படி இப்படின்னு போட்டு புரட்டி எடுத்துடுறாங்களேங்க. சும்மா ஒரு 5 லட்சம் கேட்டாலே. ஆனா பாருங்க, கோடி கணக்குல போய் நின்ன உடனே வாரி வழங்கின பேங்க் என்ன பேங்குங்க?
அண்ணாமலை. அண்ணாமலை.
கவுண்டமணி அவர்கள் ஒரு படத்துல ஒரு டைலாக் சொல்லுவார் இல்லைங்களா, ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கெல்லாம் போய் பேசக்கூடாது. அது எப்படா கொஞ்சம் நெஞ்சில ஈரம் இல்லாம எவ்வளவு பெரிய பொய்ய சொல்றான்னு எப்படான்னு சொல்லி அவரை கேட்கலங்க. எப்படான்னு சொல்லி கவுண்டமணி கேட்கதான் ஞாபகப்படுத்தணும். இந்த இடத்துல எப்படா மனசாட்சி இல்லாம இவ்வளவு பெரிய ஏக்கர் கணக்குல பொய் சொல்றீங்கன்னு சொல்றது உண்மையிலேயே பாருங்க, ஏக்கர் கணக்குல வந்துடுச்சு. அது நம்ம எல்லாருக்குமே ஞாபகம் இருக்கும். TR Balu அவர்கள் மீது தற்குறிமலை வாரி அரித்த அவதூறு குறித்து, அந்த அவதூறை குறித்து இவர் மீது பாருங்க மான நஷ்டஈடு வழக்கு தொடுகிறாரு. எதுங்க? ஆமா ஆமா, உங்க காதுல விழுந்தது சரிதான், மான நஷ்டஈடு வழக்கு தான். தற்குறிமலை மேல TR Balu அவர்கள் தொடுத்தார் மான நஷ்டஈடு வழக்கு. அந்த மான நஷ்டஈடு வழக்கு தொடுத்த சமயத்துல தற்குறிமலை என்ன சொன்னாருங்க? எது 100 கோடியா? எங்கிட்ட வா, 100 கோடி கேட்டு மான நஷ்டஈடு வழக்கு TR Balu அவர்கள் என் மீது தொடுத்திருக்காரா? என்கிட்ட காசே கிடையாதுங்க, என்கிட்ட இருக்கிறதே மொத்தமே 4 ஆடு தான் சொல்லி ஆட்டை தூக்கி தோல்ல போடுனாரு. அப்ப 100 கோடி ரூபாய் மான நஷ்டஈடு வழக்கு TR Balu அவர்கள் தொடுத்த அந்த சமயத்துல என்கிட்ட எதுவுமே கிடையாதுங்க, கொடுக்கறதுக்கு வெறும் 4 ஆடு தான் இருக்குன்னு சொன்ன அதே தற்குறிமலைக்கு எப்படி இவ்வளவு கோடி ரூபாய் வந்ததுங்க?
80 கோடி ரூபாய் பெருமானம் உள்ள நிலங்களை விலை கொடுத்து வாங்குற அளவுக்கு பிஸ்கே ஜேபி கட்சியை சேர்ந்தவங்க தற்கொலை மலையோட பேக்ரவுண்டை இப்பதான் தோண்டி எடுத்தாங்க. ஆனா பாருங்க, நம்ம பல மாதங்களுக்கு முன்பாகவே வெளியிட்டோம் நிறைய காணொலிகளே ஆதாரபூர்வமாக. ஃபர்ஸ்ட் ஆருத்ரா கோல்டு ஹரீஷுக்கும் தற்குறி மலைக்கும் இருக்கிற தொடர்பு, அவர்கிட்ட இருந்து எவ்வளவு கோடிக்கணக்கான காசை ஆட்டையை போட்டு அவருக்கு பதவி கொடுத்தாரு. அவர் தலைமையில பாருங்க, PM prime minister Narendra Modi அவர்கள் தமிழ்நாட்டுக்கு விசிட் பண்ண சமயத்துல அந்த ஆருத்ரா மோசடி பேர் வழியான ஹரீஷ் தலைமையில் பவுன்சர்ஸ் பந்தோபஸ்து. ரெண்டாவது, நாங்க தான்ப்பா பதவிக்கு வர போறோம், எங்களை தவிர வேற யாருமே தமிழ்நாட்டுல பதவிக்கு வரதுக்கு வாய்ப்பே கிடையாது, நான் போற இடம் எல்லாத்தையும் கூடுகிற கூட்டத்தை பாத்தீங்களா அப்படின்னு தற்குறி மலை ஒவ்வொருத்தர்கிட்டவும் சொல்லி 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 சாதாரண கம்பெனி நடத்துறவங்கள இருந்து பெரிய பெரிய தொழில் நிறுவனம் நடத்துகின்ற எல்லார்கிட்டும் பாருங்க மிரட்டி உருட்டி செல்வாக்கையும் மத்திய அரசு அதிகாரத்தையும் பயன்படுத்தி ஆட்டையை போட்ட காசுன்ட்டு எக்கச்சக்கமான தகவல்கள் வந்த வண்ணமாக இருந்தது.
நான் சம்பாதிக்க கூடாதா? நான் இருக்கின்றேன், மனைவி இருக்கிறாங்க, குடும்பம் இருக்கிறாங்க. நாங்களாம் ரோட்ல சும்மாவா உட்கார்ந்துருக்கிறோம்? எங்களுக்குன்னு வேலை இருக்கு, செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். மக்கள் பணியை செய்யறோம், அரசியல் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். மக்கள் பணியை செய்யறோம், அரசியல் செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
இப்பதான் பாருங்க, பிஸ்கே ஜேபி கட்சியை சேர்ந்தவங்க தற்குறி மலை மீது ஏதோ ஒரு பிரச்சனை காரணமாக இந்த உண்மையெல்லாம் தோன்றாங்க. ஆனா பல மாதங்களுக்கு முன்பாக நம்ம எல்லாத்தையும் தோண்டியாச்சு, தோண்டி எல்லாத்தையும் வெளியிட்டாச்சு. அந்த சமயத்துல தான் ஒரு உத்தமர் போல காண்பித்துக் கொள்வதற்காக இவர் பண்ற எல்லா திருட்டுத்தனத்தையும் அடுத்த கட்சி மீதே பழி போட்டு ஊருக்குள்ள சுத்திந்தாரு. ஆனா பாருங்க, இன்னைக்கு கையும் களவுமா ஒட்டுமொத்தமா மாட்டிக்கினார். இவர் வாங்கிய நிலத்துக்குண்டான ஆதாரங்களை இவங்க கட்சியை சேர்ந்தவங்களே தோண்டி பொது வழியில வெளியிட்டாங்க. வெளியிட்டதற்கு பிறகு வேற வழியே இல்லை, தப்பிக்க முடியாது இல்லைங்களா? ஆமாங்க, நான் காசு கொடுத்தாங்க வாங்கினேன், நாலே நாலு ஆடு இருக்குதுன்னு சொன்ன அதே தற்குறி மலை தான்.
நான் சம்பாதிக்க கூடாதா? நான் இருக்கின்றேன், மனைவி இருக்கிறாங்க.
என்கிட்ட காசே கிடையாதுங்க, சோறு முதற்கொண்டு என் நண்பர்கள் தான் எனக்கு மாசம் மாசம் படி அளக்குறாங்கன்னு சொன்ன நான் தான்.
நான் சம்பாதிக்க கூடாதா? நான் இருக்கின்றேன், மனைவி இருக்கிறாங்க.
சிறுக சிறுக குருவி மாதிரி சேர்த்து வச்ச காசு எல்லாமே தேர்தலில் எல்லாமே பஞ்சா பறந்து போச்சுன்னு சொன்ன அதே நான் தான், தற்குறி மலை தான்.
நான் சம்பாதிக்க கூடாதா? நான் இருக்கின்றேன், மனைவி இருக்கிறாங்க.
டிஆர் பாலு என்கிட்ட 100 கோடி ரூபாய் கேட்கிறாரு, என்கிட்ட காசே கிடையாதுன்னு 4 ஆட்டை தோல்ல தூக்கி போட்டு போஸ் கொடுத்து சோகமா நின்னா அதே தற்கொலை மலை நான் தான். இன்றைக்கு சொல்றேன் பாருங்க, ஆமாங்க என்கிட்ட கோடி காசு இருக்குதுங்க,
நான் சம்பாதிக்க கூடாதா? நான் இருக்கின்றேன், மனைவி இருக்கிறாங்க.
நானும் என் மனைவியும் ரெண்டு பக்கத்துல இருந்து சம்பாதிக்கிறோம், இன்வெஸ்ட் பண்றோம், எக்கச்சக்கமா சேர்த்து வச்சிருக்கோம். அந்த சேர்த்து வைத்த காசு போதாதுன்னு சொல்லி பேங்க்ல கடன் வாங்கி இந்த நிலத்தை வாங்கியிருக்குங்க. இதுல தப்பு இருக்கு. என்னப்பா சொல்றீங்க? அப்படியா? ஏன்பா தற்கொலை மலை ஏதோ கோடி நிலத்தெல்லாம் வாங்கியிருக்காருன்னு கேள்விப்பட்டோமே, கேள்விப்பட்டதெல்லாம் உண்மைதான். அப்ப தோண்டுங்க, ஆதாரத்தெல்லாம் தோண்டி சமூக வலைதளங்களை பரப்புங்க. A to Z ஒரு கால் இன்ச்சு பாக்கி விடாம தற்கொலை மலை எங்கெங்கெல்லாம் சொத்துக்களை வாங்கியிருக்காரு, எங்கெங்கெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணி வச்சிருக்காரு, இன்வெஸ்ட் பண்ணியிருக்காரு. அவரே ஒத்துனுக்காரு அந்த அறிக்கையில. அதாவது பாருங்க, இளைஞர்களுக்கு வாழ்வு கொடுப்பதற்காக, இளைஞர்களின் வாழ்க்கை பாதை முன்னேறுவதற்காக, ஆமாங்க நான் 2-3 சிறு சிறு நிறுவனங்களில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன், அதுல எந்த ஒரு மாற்று கருத்து கிடையாதுன்ட்டு, அதுக்கும் பாருங்க இளைஞர்களுக்காக நான் இன்வெஸ்ட் பண்ணேன்ட்டு அதையும் ஒத்துனுக்காருங்க.
இப்படி வாங்கிய சொத்துக்கள்ல இருந்து அவர் இன்வெஸ்ட் பண்ண இன்வெஸ்ட்மெண்ட்ல இருந்து எல்லாத்தையும் ஒண்ணு விடாம தோண்டி எடுத்து அவருக்கு எதிராக பரப்பு கண்டு தற்குறிமலை கட்சியோட மேலிடம் சொல்லி தான் பாருங்க பரப்புவதாக ஒட்டுமொத்தமா தற்குறிமலை குறித்து அக்கு வேற ஆணி வேற பிச்சி பிச்சி அவங்க கட்சியை சேர்ந்தவங்க எடுத்துருக்காங்களாம். இது எல்லாத்த விட ஒரு கொடுமை தெரியுங்களா? நமக்கு வந்தா ரத்தம், மத்தவங்களுக்கு வந்தா தக்காளி சட்னி அப்படின்னு கேட்பாங்க இல்லைங்களா? அந்த அறிக்கையில கடவுள் பார்த்து கொள்வார் இந்த மாதிரி பொருளையை கலப்புறவங்க எல்லாம் அப்படின்னு சொல்றாரு. ஏன் கடவுள் பார்க்கணுங்க? இப்போ 2010 கோடி நான் உதயநிதி கிட்ட இருக்குன்னு சொல்லிட்டேன், இல்ல நீங்க ப்ரூஃப் பண்ணுங்க அப்படின்னு பேமா சூசோ இல்லாம நம்ம தானே சொன்னோம்.
நான் மறுபடியும் சொல்றேன், நீங்க 2010 கோடி இல்லைன்னு நீங்க ப்ரூவ் பண்ணுங்க. நான் மறுபடியும் சொல்றேன், நீங்க 2010 கோடி இல்லைன்னு நீங்க ப்ரூவ் பண்ணுங்க.
சொன்னோமா? நான் சொல்லிட்டேன்ப்பா, போற போக்குல வாய்க்கு வந்ததை வாந்தி எடுத்துட்டேன்ப்பா. ஆனா நான் எடுத்த வாந்தி உண்மையா இல்லையான்ட்டு அடுத்தவங்க வந்து ப்ரூஃப் பண்ணோம்னு சொல்லும் போது இதே பாருங்க, அடுத்தவங்கன்னா சட்டம் ப்ரூஃப் அப்படின்னு கேட்பாரு, இவருக்குன்னா கடவுள் வருவாரா? பிஸ்கேஜேபி கட்சியோட ஹெட் ஆபீஸ் பாருங்க, ஒட்டுமொத்தமா இவருக்காக இறங்கியிருக்காங்க. என்னென்ன பண்ணணுமோ எல்லாத்தையும் நாங்க பண்ணிடுறோம்ப்பா அப்படின்ட்டு. என்னங்க இப்படி பண்றீங்களேங்க, எம்வாயாலேயே நான் சொத்துக்கள்லாம் வாங்கினேன்ற ஒரு உண்மையை ஒப்புக்கிற மாதிரி பண்ணிட்டீங்களேங்க. ஆமாப்பா, ஆமா, எவ்வளவு தைரியம் தான் உனக்கும் இபிஎஸ்க்கும் இருக்கிற மனஸ்தாபத்தை பயன்படுத்தி திமுக மீது எந்த ஒரு அதிருப்தி இல்லை அப்படின்னு ஒரு உண்மையை சொல்லுவேன் சொன்னீங்கல்ல, அதற்கு பரிகாரமா தான் பாருங்க உங்களை நாங்க எப்படி பொரட்டி பொரட்டி எடுக்கிறோம்ட்டு திமுக கட்சி இல்லைங்க, இவங்க கட்சியை சேர்ந்தவங்க தான் பொரட்டி எடுத்துங்கிறாங்க. ஏன்னா தற்குறிமல் தான் சொன்னாரு, 2026ஆம் ஆண்டில் நடக்க இருக்கும் சட்டமன்ற தேர்தலில் அதிமுக கட்சிக்கு 4வது இடம் கூட கிடையாது. எப்படி 4வது இடம் கூட கிடையாதுன்ட்டு
எடப்பாடி பழனிசாமி என்கின்ற தற்கொலைக்கு எந்த விதமான அதிகாரம் கிடையாது. தூக்கி எறியப்படுவீர்கள். நான்காவது இடம் கூட கிடையாது. 2026 சட்டமன்ற தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு நான்காவது இடம் கூட கிடையாது.
அதே வாயாலேயே அதிமுக கட்சி நம்பர் 1 இடத்தை பிடிக்கும்னு பேசணும். பொய் தான் இருந்தாலும் போய் பேசணும். அப்படி நீங்க பேச பேசதான் உங்க சொத்தை உங்களால நீங்க காப்பாற்றிக்க முடியும்.
எடப்பாடி பழனிசாமி என்கின்ற தற்கொலைக்கு எந்த விதமான அதிகாரம் கிடையாது.
நீங்க என்ன நினைக்கிறீங்க? நாங்க என்ன நினைக்கிறோம் தெரியுங்களா? தற்குறிமலையோட சொத்து அளவை குறித்தும் சொத்துகளின் பின்னணியை குறித்தும் ஒட்டுமொத்தமா பாருங்க, இந்த காணொலியை நாங்க சொல்லலைன்னு நினைக்கிறோம். இந்த காணொலியின் தொடர்ச்சியாக 2 தினங்கள் கழித்து தற்குறிமலையோட ஒட்டுமொத்தமான சொத்துக்களை குறித்து அக்கு வேற ஆணி வேற ஆதாரபூர்வமாக அந்த பாகத்தில் வெளியிடப்படும் சொல்லி இந்த காணொலி நிறைவு செய்கிறோம். இந்த காணொலிக்குள்ள வந்த எல்லா உத்தமரோட சொத்துக்களின் அளவை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்க கருத்துக்களை கண்டிப்பா பதிவு பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.